என் செல்ல குழந்தையே, கார்த்திகை மாதத்தினுடைய இந்த வெள்ளிக்கிழமையின் இரவில் உன் தாயானவள் உன்னை சந்திக்க வந்திருக்கிறேன் என்றால் அது ஒரு காரணத்திற்காக மட்டும்தான். என் பிள்ளையே, வாழ்க்கையில் சில விஷயங்கள் உனக்கு சரியான புரிதலின்மையினால் உன்னை விட்டு சென்று கொண்டிருக்கின்றது. வாழ்க்கை என்றால் என்ன? இந்த வாழ்க்கையில் நாம் செய்ய வேண்டியது என்ன? இந்த வாழ்க்கை நமக்கு கொடுத்தது என்னவென்று எதுவுமே புரியாமல் எதை நோக்கி நம் வாழ்க்கை பயணம் சென்று கொண்டிருக்கிறது என்று தெரியாமல் என் பிள்ளை மன கஷ்டத்தோடு நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். உன்னோடு இருக்கின்ற இந்த வராகியானவள் நான் இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்களை எல்லாம் மீண்டும் உன்னிடத்தில் மீட்டு கொடுக்க வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, எல்லோருக்குமே வாழ்க்கையில் கஷ்டம் என்ற ஒன்று இருக்கிறது என்பது நன்கு அறிந்த உண்மை. அப்படி இருக்கும் பொழுது உனக்கு வருகின்ற பிரச்சனைகளை பற்றி மட்டும் நீ பெரிதாக எடுத்துக்கொள்வது எதனால் என்று அம்மாவிற்கு புரியவில்லை. வாழ்க்கை என்றால் கஷ்டமும் சந்தோஷமும் நிறைந்ததுதானே, மாறி மாறி இரண்டும் வரத்தானே செய்யும். அப்படி இருக்கும் பொழுது நான் சந்தோஷத்தை மட்டும்தான் பெற்றுக்கொள்வேன், என்னுடைய கஷ்டங்களை எல்லாம் எனக்கு தராதே என்று சொன்னால் அது எப்படி வாழ்க்கையாகிவிட முடியும்? என் பிள்ளையே, உனக்கு இந்த வாழ்க்கையில் கிடைக்கின்ற எல்லாவற்றையும் பெறுவதற்கு நீ எப்பொழுதும் உன்னுடைய மனதை தயார்படுத்தி வைத்திருக்க வேண்டும். என்ன நடந்தாலும் அதை நான் நிச்சயமாக பெற்றுக்கொள்வேன் என்கின்ற மனப்பக்குவம் உனக்குள் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உனக்காக நடக்கின்ற நன்மைகள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையில் உனக்கு பிரச்சனைகள் அதிகமாக இருப்பதாக எண்ணி வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். ஆனால் சில காலமாக நீ நன்றாக சிந்தித்து பார், பிரச்சனைகள் பெரிதாக இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக உன் வாழ்க்கையில் குறையத் தொடங்கிவிட்டது. சில விஷயங்கள் எல்லாம் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உன் வாழ்க்கையை விட்டு விலகிச் சென்றிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் தேவையில்லாது எதை பற்றியும் என் பிள்ளை யோசிக்க கூடாது. உனக்கு நடக்கப் போகின்ற நன்மைகளை நினைத்து நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதில் எப்பொழுதும் உனக்குள் இருக்கின்ற அந்த சந்தேகமானது உன்னை விட்டு நீங்க வேண்டும்.
யாராலும் நமக்கு கெடுதல்கள் நடக்கக்கூடாது என்பது மட்டும் எண்ணமாக இருக்கக்கூடாது. அப்படியே நடந்தாலும் அதிலிருந்து நம்மால் மீண்டு வர முடியும் என்கின்ற எண்ணமும் உனக்குள் இருக்க வேண்டும். உன்னால் முடியாத காரியம் என்ற ஒன்று இந்த வாழ்க்கையில் இருக்கிறது என்றால் அது என்ன தெரியுமா? என் பிள்ளையே, நீயாக எதையாவது உன்னை அறியாமல் செய்வது மட்டும்தான். உன்னை கட்டுப்படுத்தி கொண்டாயானால் நிச்சயமாக என் பிள்ளை எந்த விஷயமாக இருந்தாலும் அது உனக்கு மனநிறைவை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எல்லா விதமான சோதனைகளிலும் இருந்து, எல்லா விதமான பிரச்சனைகளிலும் இருந்து உன்னை மீட்டெடுக்க உன் அம்மா நான் இருக்கின்றேன். எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு காரணமும் இருக்கின்றது. என் பிள்ளையே, ஒரு அன்புக்குள் சிக்கி தவிக்கின்றாய். அதாவது அன்பு என்பது அளவுக்கு மீறினால் அதுவும் ஆபத்துதான். அவர்கள் எந்த அளவிற்கு உன்னிடத்தில் காட்டுகின்றார்களோ அதே அளவிற்கு அன்பைத்தானே நீ அவர்களுக்கு கொடுத்திருக்க வேண்டும். அதை விடுத்து தேவையில்லாத விஷயங்களை பற்றி சிந்திப்பதும், வாழ்க்கையில் நடக்காது என்று நாம் யோசிக்கின்ற விஷயங்களை பற்றி நடத்த நினைப்பதும் உன்னுடைய தவறல்லவா? என் குழந்தையே, அன்பிற்காக எதையும் செய்யலாம் என்று நினைக்கின்றாய். அதே அன்பிற்காக உனக்காக அவர்கள் எதையும் செய்வார்களா என்று சற்று சிந்தித்து பார்த்தாயா? நீ எதிர்பார்க்கின்ற அளவிற்குத்தான் அவர்களும் உனக்காக வாழ்கிறார்களா என்று நீ எதிர்நோக்க வேண்டும். எப்பேற்பட்ட கஷ்டங்களும் எப்பேற்பட்ட துன்பங்களும் உன்னை விட்டு விலகக்கூடிய நேரம் உன் அருகில் வரும் பொழுது இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். இந்த அன்பு இத்தனை காலமும் உன்னை எப்படியெல்லாம் ஏமாற்றியது என்பதனையும் நீ புரிந்து கொள்வாய். எல்லாரை பற்றியும் அம்மா சொல்லவில்லை. எந்த ஒரு அன்பு உனக்காக உன் வாழ்க்கையில் இருந்து உனக்கு நன்மைகளை கொடுக்கின்றதோ, எந்த அன்பு எப்பொழுதும் எல்லா நேரத்திலும் உன்னோடு துணை நிற்கின்றதோ அந்த அன்பை பற்றி அம்மா பேசவில்லை. எப்பொழுது நீ கண்ணீர் விடுவாய், உன் மனதை காயப்படுத்தலாம். நாம் இப்படி சொன்னால் இவர்கள் அழுவார்கள் என்று தெரிந்தே உன் மனதை காயப்படுத்துவார்கள் அல்லவா? அது போன்ற அன்பை பற்றி நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் உனக்கு எப்பொழுதுமே துன்பத்தை கொடுக்க வேண்டும் என்று இவர்கள் நினைத்துதான் உன்னோடு இத்தனை காலமும் பழகி கொண்டிருக்கிறார்கள் என்பது உனக்கு ஒரு நாள் தெரிய வரும் பொழுது நிச்சயமாக நீ உடைந்து போவாய். இவர்களினுடைய எண்ணங்களில் நீ இல்லை, இவர்கள் உன்னுடைய சந்தோஷங்களை ஒரு நாளும் தெளிவில் கொள்ளவில்லை என்று நீ புரிந்து கொண்டால் நிச்சயமாக என் பிள்ளை மனமுடைந்து போய்விடுவாய் அல்லவா?
இந்த மனமுடைதல் உனக்குள் இருக்கக்கூடாது. எதற்கும் நீ மனமுடைந்து இந்த வாழ்க்கையை வெறுத்துவிடக்கூடாது. உன்னை சுற்றி என்ன நடந்தாலும், உன்னை சுற்றி எந்த விஷயங்கள் வந்தாலும் அதையெல்லாம் கடந்துவிட்டு உன்னுடைய மனநிறைவை மட்டும் எதிர்நோக்கி கொண்டு நீ எப்பொழுதும் தயாராக இருந்து கொண்டிருந்தால் போதும். இனி வரக்கூடிய நாட்களில் உன் வாழ்க்கை உனதாகும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். எல்லா நேரத்திலும் நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் எல்லாம் நடக்கவில்லை என்று நினைத்து வருத்தப்படாதே. எல்லாவற்றையுமே நான் கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீ மனமுடைந்து கண்ணீர் வடிக்கும் பொழுதும் உன் வராகி அதை கவனிக்கத்தான் செய்கிறேன் என்பதனை நினைவில் கொள். என் பிள்ளையே, கண்ணீரோடும் கவலையோடும் நின்று கொண்டிருந்தாயல்லவா? அந்த நேரத்தில் உனக்கு கை கொடுத்தது யார் என்று ஒரு துளி நொடியாவது நீ சிந்தித்து பார்த்தாயா? உனக்காக இருக்கின்றவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் உன்னை சர்வ நிச்சயமாக வாழ வைப்பார்கள் என்பது உன் நினைவில் இருக்க வேண்டும். எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் நீ தாண்டி வாழ வேண்டும் என்கின்ற உணர்வு உனக்குள் எந்த நொடியிலும் இருந்து கொண்டிருக்க வேண்டும். நல்ல மாற்றத்தை நான் தருவேன் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் நல்ல திருப்பங்கள் உன்னை சுற்றி நிச்சயமாக நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். காரணமில்லாமல் எதையும் இந்த வாழ்க்கையில் நீ இழந்து விட்டோம் என்று எண்ணி வருந்தாதே. உண்மையான அன்பு ஒரு நாளும் எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு செல்ல நினைக்காது. பொய்யான ஒரு வாழ்க்கை எப்பொழுதுமே நிலைக்காது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளைக்கு இத்தனை கால சந்தோஷங்களும் இத்தனை கால மனமாற்றங்களும் எப்படியெல்லாமோ உன்னை அழைத்து சென்று கொண்டு இந்த நிலையில் நிறுத்தி வைத்திருக்கின்றது. சில நேரங்களில் நீயே யோசித்து பார்ப்பாய், நாம் எங்கேயோ முடிந்துவிடும் என்று நினைத்த வாழ்க்கை இத்தனை தூரம் நம்மை அழைத்து வந்து விட்டதே என்று சொல்லி என் பிள்ளை யோசித்து கொண்டிருப்பாய். நிச்சயமாக உன்னுடைய யோசனை சரிதான். இது உனக்கு நிரந்தரம் என்பதனால்தான் இத்தனை தடைகளையும் தாண்டி அதோடு நீ போராடி கொண்டிருக்கின்றாய். எல்லோருக்கும் ஒரு எல்லை என்ற உண்டு. எல்லா விஷயங்களுக்கும் எல்லை இருக்கிறதல்லவா? அந்த எல்லையை தாண்டி செல்லும் பொழுது நிச்சயமாக இது முறிந்துவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. காரணமில்லாமலும் தேவையில்லாமலும் அடுத்தவர்களின் மனதை நோகடிக்கின்ற ஒருவர் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே சந்தோஷமாக இருந்துவிட முடியாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நல்ல நேரத்தில் உன்னை தாண்டி நான் உனக்கான மனமகிழ்ச்சியை கொடுக்கப் போகிறேன் என்பது என்னாலும் உன் நினைவில் இருக்கட்டும். நீ எதிர்பார்க்கின்ற அன்பு உனக்கு கிடைக்கவில்லை என்று மனம் வருத்தப்படாதே. நிச்சயமாக ஒரு நாள் உன்னுடைய எண்ணங்கள் புரிய வரும் பொழுது இவர்களினுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நீ எந்த அளவிற்கு ஒவ்வொரு விஷயங்களையும் செய்திருக்கிறாய் என்பது அவர்களுக்கு புரிய வரும். அன்று உன்னுடைய அன்பை அவர்கள் உணர்ந்து கொள்வார்கள். எதையும் எதிர்பார்க்காதே. எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்பார்த்து நீ எதையுமே கடந்து செல்லாதே. நிச்சயமாக இனிமேல் நீ எதிர்பார்க்கின்ற அத்தனையும் உனக்கு சந்தோஷத்தை கொடுத்துவிடும். எதிர்நோக்குகின்ற எல்லாமும் உன் வாழ்க்கையை உன் வசமாக்கும். நீ கேட்டதை விடவும் இந்த தாயானவள் உனக்கு அதிசக்தி வாய்ந்த மகிழ்ச்சியை கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எப்பொழுதுமே வராகியின் அன்பு நிலையானது என்று நீ உணர்ந்தால் உன்னை சுற்றி நடக்கின்ற பிரச்சனைகள் எதுவுமே உனக்கு பெரிதாக தோன்றாது. எந்த சூழ்நிலையிலும் அம்மா நம்மை காத்திடுவாள் என்று நீ நம்புவாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.